Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் வணக்கம். 2019 IPL தொடர் பரபரப்பாக நடந்து வரும் வேளையில் 50 ஓவர் உலகக்கோப்பை தொடர்பான விவாதங்களும் உச்சத்தை எட்டியுள்ளன. அதற்கு காரணம் நாளை உலகக்கோப்பைக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட உள்ளது. அதற்கு இன்னும் ஒரு நாளே உள்ள நிலையில் முன்னாள் இந்திய வீரர் சேவாக் உலகக்கோப்பைக்கான தன் அணியை தேர்வு செய்து வெளியிட்டுள்ளார். சேவாக் தன் அணியை தெளிவாக 2015ஆம் ஆண்டு உலகக்கோப்பையுடன் ஒப்பிட்டு தேர்வு செய்துள்ளார். 2011இல் உலகக்கோப்பை வென்ற இந்திய அணி 2015இல் அரையிறுதி வரை மட்டுமே சென்றது. அந்த அணியில் இடம்பெற்ற 7 முக்கிய வீரர்களை அப்படியே 2019 உலகக்கோப்பை அணிக்கு தேர்வு செய்துள்ளார் சேவாக். 15 வீரர்கள் கொண்ட இந்திய உத்தேச அணியில் மீதமுள்ள 8 வீரர்கள் கடந்த 4 ஆண்டுகளில் இந்திய அணியில் அறிமுகமானவர்கள். ஆக அனுபவம் பிளஸ் இளமை என சமபலம் கொண்ட அணியை தேர்வு செய்துள்ளார் சேவாக். 2015இல் ஆடிய அந்த 7 மூத்த வீரர்கள் விராட் கோலி, ரோஹித் சர்மா, தவான், தோனி, ஜடேஜா, புவனேஷ்குமார், முகமது சமி ஆகியோர். 2015 உலகக்கோப்பையில் இடம்பெறாத 8 புதிய வீரர்கள் கேதர் ஜாதவ், KL ராகுல், ஹர்திக் பாண்டியா, குல்தீப் யாதவ், சாகல், விஜய் சங்கர், ஜஸ்பிரித் பும்ரா, ரிஷப் பந்த் ஆகியோர். இந்த அணியை பலரும் ஏற்கனவே ஊகித்து இருப்பார்கள் என்றாலும் ஷேவாக்கின் இந்த அணியில் பலரும் ஒரே ஒரு மாற்றத்தை குறிப்பிட்டுள்ளனர். அந்த மாற்றம் ரிஷப் பந்துக்கு பதிலாக தினேஷ் கார்த்திக்கை மாற்று விக்கெட் கீப்பராக சேர்க்க வேண்டும் என்பதே. நாளை மாலை 3 மணி அளவில் BCCI தனது உலகக்கோப்பைக்கான இந்திய அணியை அறிவிக்க உள்ளது.